அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான 2 BHK ready to occupy independent house தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா மென்மேலும் நிறைய வீடியோக்கள் எனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா கூடுவாஞ்சேரியை அடுத்த perumattunallur அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரோடு 30 அடி ரோடு. வேலம்மாள் ஸ்கூலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்லேயே நீங்கள் பார்க்குற இந்த வில்லாக்கள் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ஒரு 4 வீடு இருக்குங்க. 4மே நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு வீட்டினுடைய அளவும் பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவில் 1100 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த வீடுங்க. பாருங்கள், நல்ல ஒரு பார்க்கிங் ஏரியாவில் நல்ல பெரிய size parking area, 3 phase EB. So இந்த வீடு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் நிறைய பேர் அரை கிரவுண்ட் இடம் மினிமம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டை வந்து பாருங்கள். 1200 square feet land area. Okay, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அழகான டீ குட் மெயின் டோரு. இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஸோ உள்ளே வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால் கிடைக்கிது. ஸோ இந்த வீடு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா இந்த வீட்டோட டைல்ஸு, பெயிண்டிங்கு, இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹைஃபையாகவும் ரொம்ப பிராண்டடாகவும் கொடுத்துருக்குறாங்க. அருமையான வீடு. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா பெரிய சைஸ் லிவிங் ஹால் தெரியுதுங்களா? ஸோ சூப்பராக இருக்கும் வீடு. வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் perumattunallur ஜங்ஷன்லேருந்து. ஓகே, இப்போ நம்ம கிச்சனை பார்த்துடலாம். ஸோ கிச்சனும் நல்ல ஒரு பெரிய சைஸ் கிச்சன் தான். So loft, shelf, SS sink, granite slab தான் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது வீடு. ஸோ எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஸோ இந்த வீடு இருக்கக்கூடிய ஏரியாவில் இன்றைக்கான மார்க்கெட் ரேட்டு 3300லேருந்து 3500 ரூபா வரைக்கும் இங்கே மார்க்கெட் ரேட் போயிட்டுருக்குங்க. ஸோ அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஒரு காம்பேக்டான பெட்ரூம். இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். Loft, shelf, AC plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க பெட்ரூமுக்கு.
ஓகே, அடுத்ததாக நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்னில் கொடுப்பாங்க. நல்லா உங்களுக்கு ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்குது ரெஸ்ட் ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதை விட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. ஸோ வீடு நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வேலம்மாள் ஸ்கூல், எஸ்ஆர்எம் ஸ்கூலில் வந்து நிறைய பேர் வந்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து perumattunallur பார்த்திங்கன்னா பயங்கர லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நியர்பையில் உங்களுக்கு medical shop, super market, school, ஹாஸ்பிட்டல்னு சொல்லி வசதிகள் எல்லாமே நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷன் தான் இந்த வீடு. ஸோ உங்களுக்கு தண்ணி கஷ்டமும் இல்லை, தண்ணியாலேயும் உங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65 லட்சம் சொல்லியிருக்காங்க. 65 lakhs இந்த வீட்டோட காஸ்ட்டு. ரேட்டு வந்து நீங்கள் டைரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்துட்றோம், நீங்கள் பேசிக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் மேலே அப்படியே இன்னொரு வீடு எடுத்து கட்டணும் அப்படின்னாலும் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே சரௌண்டிங் எல்லாமே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். ரொம்ப பிடிச்சமான வீடு உங்களுக்கு. நிச்சயமாக மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நன்றி.
And her gold is not in her. She's a